அதாவது என்னுடைய நோக்கம், மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கின்ற திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். மக்களுக்கு மனசுமையாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணியும் தோற்கடிக்கப்பட வேண்டும். திமுக ஆட்சி தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். அதற்காக என்னுடைய எண்ணத்தை நான் வெளிப்படுத்தினேன். இதில் அவர் ஒவ்வொருத்தருடைய அவருடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவாகவே இருக்கட்டும். என்னை பொறுத்த மட்டிலும் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதற்காக நாங்கள் முழு மூச்சாக பாடுபடுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
இல்ல, அலையன்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு? இப்போ இன்னும் ஒரு வாரத்துல எலெக்ஷன், இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. அலையன்ஸ்க்கான வேலை எப்படி இருக்கு? ஏன்னா ஆல்ரெடி நீங்க வந்து தவகாக்கும் அழைப்பு விட்டுருந்தீங்க. எப்படி?
இல்லை, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக ஆட்சி மேல எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்கு. எல்லா கட்சியிலும் அதிருப்தி இருக்கு. வரக்கூடியவங்களுக்கும் வரக்கூட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி, மக்களுக்கு அதிருப்தி. திமுக கூட்டணியை தவிர மீது எல்லா கட்சிகளுக்குமே அதனுடைய குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் அவரை தோற்கடிக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஓர் அணியில் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.